அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, என்னது கீழே விழுந்து கிடக்குறாங்க? ஏப்பா என்ன பண்ண? நீ என்ன பண்ண சொன்னியோ அதைத்தான் பண்ணியிருக்கேன். ஏய்யா, நான் உன்கிட்ட கொடுத்தது டம்மி துப்பாக்கியாச்சே, அது எப்படியா வெடிச்சது? நீ கொடுத்த துப்பாக்கி வெடிக்கலை, அதனால் பக்கத்தில் இருந்த பூச்சாடியை எடுத்துட்டு அவன் மண்டையில் ஒரே போடா போட்டுட்டேன். ஆஹா, ஒரு பேச்சுக்கு டெஸ்ட் பண்ணுனா இவன் பொண்டாட்டியையே வேஸ்ட் பண்ணிட்டானே ஐயா. போட்டு தள்ள சொல்லிட்டு இப்போ புலம்பிக்கிட்டு இருக்கியா? இங்கே பார்ப்ப, நீ இந்த மாதிரி பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஆமாம், உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் பேசாமல் எங்கேயோ இருந்த என்ன ஆள் வச்சு கூப்பிட்டு என் கையில் துப்பாக்கியை கொடுத்து, அதுவும் என் பொண்டாட்டியையே என் கையால் நீ சுட சொல்லியிருப்ப. அப்படி என்ன இது பெரிய புடலங்கா வேலை? ஆ, உன்னை இதே மாதிரி செய்ய சொன்னா நீ செய்வியா? என்ன நடுங்கிற? இப்போ உன்னால் நான் என் பொண்டாட்டியை அடித்து போட்டுட்டேன். காவு கொடுத்து வேலையில் செய்கிறதுக்கு இது என்ன வேண்டுதலா? உனக்கு பிடிச்சா ஓகே சொல்லியிருக்கணும், இல்லைன்னா என்னை திருப்பி அனுப்பியிருக்கணும். ரெண்டும் இல்லாமல் இப்படி பண்ணிட்டியேயா. எத்தனை பேரை இந்த மாதிரி நீ பண்ணியிருக்க? ஆஹா, தப்பு பண்ணிட்டோமோ. லட்சியம்னு சொன்னானே ஐயா, அதனால தானே ஐயா டம்மி துப்பாக்கியை கொடுத்தோம். ஆ, இப்போ அப்படியே நம்மளை திருப்பிக்கிட்டானே ஐயா. போகிற போக்க பார்த்தா நம்மளையே ஒரு வழி பண்ணிடுவோம் போல இருக்கே. ஆஹா, பக்கத்தில் வர்றான், பயங்கர கோபத்தில் இருக்கானே ஐயா. எப்பா, நான் உன்னை டம்மி துப்பாக்கி தான்பா கொடுத்து சுட சொன்னேன். நீ இந்த மாதிரி செய்வேன்னு எனக்கு சத்தியமாக தெரியாது. என்னை எதுவும் செஞ்சிடாதப்பா, விட்டுருப்பா. என்ன பயந்துட்டியா? இப்படியெல்லாம் நான் கேட்பேன்னு நினச்சியா? அதான் இல்லை. என்னது இல்லையா? அட நன்னாரி நாரப்பயலே, கொஞ்ச நேரத்தில் நம்மளை பிதிக்கிட்டானே ஐயா. ஆமாம், எதுக்காக நீ இப்போ இப்படியெல்லாம் வசனம் பேசுன? ரொம்ப நாளாக எனக்கு வசனம் பேசணும்னு ஆசை, அதான் இந்த சுச்சுவேஷனை யூஸ் பண்ணி பேசி பார்த்தேன். எப்படி நல்லா ரியலாகவே இருந்ததா? ஐயா, நீ டைலாக் பேசுகிறதுக்கு நான் தான் கிடைச்சனா? அது போகட்டும். என்னது போகட்டுமா? ஏய்யா, நீ பயமுறுத்துனது என்னை விட்டு போகிறதுக்கே ஒரு மாதம் ஆகும் போல இருக்கே ஐயா. வேற நான் எப்படி கேட்பேன்னு நீ இன்னும் என்ன கேட்கவே இல்லையே. ஆஹா, இன்னும் அது வேற இருக்கா? சரி, வேற எப்படிப்பா கேட்ப? அட பாவி, நான் என்ன பப்பாவா? டம்மி துப்பாக்கியை கொடுத்து என்னை ஏமாற்றி இருக்க. எதுக்குடா அப்படி செஞ்ச என் கன்று? ஏண்டா வெங்கப்பயலே, டெஸ்ட் பண்ண டம்மி துப்பாக்கி கொடுத்தா 8 பிள்ளைங்களோட மம்மியை போட்டு தள்ளிட்டியேடா. ஆ, இப்போ கொலைக்கேஸில் யார் உள்ளே போகிறது?
ரெண்டு பேரும் தான் போகணும். நான் உனக்கு என்னடா துரோகம் பண்ணினேன்? வேலைக்காக உன்னோட தைரியத்தை டெஸ்ட் பண்ணினதுக்கு இவ்வளோ பெரிய தண்டனையா எனக்கு? ம்? இதுக்கு பேசாமல் என்னோட எதிரி மண்டையங்கிட்டேயே நான் மாட்டி வீரமரணம் அடைஞ்சிருப்பேனடா. மாமா. ஆஹா, பொண்டாட்டி உயிரோட தான் இருக்காங்க, எந்திரிச்சிட்டாங்க. ஆஹா, என்னோட நல்ல நேரம், அந்த அம்மா பொழைச்சிருச்சு. என்னை மன்னிச்சிடியா. ஆஹா, என்னது மண்டையிலே போட்டவங்கிட்ட மன்னிப்பு கேட்குறா? ஏமா, மண்டையிலே போட்டான் அவன்கிட்ட மன்னிப்பா? நீ கம்முன்னு கிடையா, உனக்கு ஒன்றும் தெரியாது. மாமா, நீ நெசமாவே என்னை சுற்றுவேன்னு தான் நினச்சேன். ஆனால் கடைசி நேரத்தில் மனசு மாறி பூஜாடியை எடுத்து என் மண்டையில் போட்ட பாரு ஒரு போடு. அதுக்கு உனக்கு ஒரு ஓ போடணும் மாமா. சுட்டா செத்துடுவேன்னு தெரிஞ்சு பூஜாடியால் அடித்தப்பார். உன்ன மாதிரி புருஷன் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் மாமா. நம்ம பொண்டாட்டி நான் சொன்ன மாதிரி கரெக்டாக நடிச்சிட்டா. அடி பாவி, துப்பாக்கி வெடிக்கலன்னு தானே பூஜாடியால் உன்னை தூர்வாரினேன். அதை மறந்துட்டு என்னை பெருமையாக பேசுகிற. ஆஹா, ஏப்பா இங்கே என்ன நடக்குது? என்ன நடக்குதா? ஆக்ஷன் படம் மாதிரி நீயா நானான்னு ஆரம்பித்து கடைசியில் குடும்ப படமாக சென்டிமெண்ட்டாக முடிஞ்சிருச்சு. நோ, எனக்கு காமெடி படம் மாதிரி தெரியுது. எனக்கு உன்னை பார்த்தா தான் காமெடியாக தெரியுது. ஆஹா, நான் கிளம்புறேன் மாமா, நீங்கள் பேசிட்டு சாவகாசமாக வாங்க. ஆஹா, கிளம்பிட்டாள் ஐயா, கிளம்பிட்டாள் ஐயா. ஏப்பா, வேலையில் தான் சேர சொல்லிட்டு கிளம்பிட்டாங்கல்ல, அப்புறம் ஏன் ஒரு மாதிரி இருக்க? ஒன்று நிச்சயம். என்னதுப்பா? ராத்திரிக்கு வீட்டில் கிரைம் படமா மர்டர் படமான்னு தெரியலையே. ஆஹா, இது வேறயா? ஏப்பா, அதுக்கு இப்போ நான் என்ன பண்ணணும்? எனக்கு சம்பளத்தில் கொஞ்சம் அட்வான்ஸ் வேணும். என்ன அது, சம்பளத்தில் அட்வான்ஸா? ஏப்பா, இது உனக்கே கொஞ்சம் ஓவராக தெரியல? அட்வான்ஸு இல்லையா? அப்பனா இப்போவே எனக்கு இறந்த நாள் வாழ்த்துக்கள்னு அட்வான்ஸாகவே சொல்லிடு. என்னது, இறந்த நாள் வாழ்த்தா? பணம் இல்லாமல் வீட்டுக்கு போகிறதுக்கு பயமாக இருக்குது. டார்லிங், தம்பியை பார்த்த பாவமாக இருக்குது, பணம் கொடுத்து அனுப்புங்க. இந்த வேலையில் சேரணும்னு பொண்டாட்டி மண்டையிலேயே பூஜாடியால் அடிச்சிருக்குல்ல, பொழைச்சி போகட்டும். ஆமாம் மேடம், ஒரு பொண்ணோட மனசு இன்னொரு பொண்ணுக்கு தான் புரியுங்கிறது ரொம்ப ரொம்ப சரியாகவே இருக்குது மேடம். சரியான சமயத்தில் சூப்பர் டைலாக் பேசி என் உயிரை காப்பாற்றின உங்கள் பூவையும் பொட்டையும் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நானும் காப்பாற்றுவேன் மேடம். இது உங்கள் வீட்டுக்கார் மேலே சத்தியம். ஆஹா, என்னது நம்ம மேலே சத்தியம் பண்ணிட்டான்? ஒருவேளை காப்பாற்றலைனா? ஆஹா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.